சார்ந்த ஒரு பெயர் சொல்வதாக இருந்தால் மார்க்கத்தில் வலியுறுத்த பையத்துன்னு சொல்லி வரும் பொழுதுங்க மார்க்கத்தின் அடிப்படையில தான் கட்டுண்டு கொண்டு போக பாக்குறீங்க. மார்க்கத்தின் அடிப்படையில் அது உள்ளது, Islam த்தில் உள்ளதுன்னு கொண்டு போக பாக்குறோம்ல. அப்படி போவதாக இருந்தால் அதுக்கு வந்து மௌனம் பத்தாது, தெளிவா காட்டணும். அப்ப நான் கேட்கிற ரசூலுல்லாஹ் இதை சந்திச்சாங்களா இல்லையா? நீங்கள் எதை சந்திக்கிறீர்களோ அது ரசூலுல்லாஹ் சந்திச்சதா இல்லையா? அதான் என்னுடைய கேள்வி. சந்திச்சாங்க. சந்திச்சு இந்த வழியை ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுக்கல. இந்த கட்டத்தில் என்ன செய்யணும்னு வேற ஒண்ணு சொல்லிட்டாங்கல்ல. நீங்கள் எதை சந்திக்கிறீர்களோ அதை ரசூலுல்லாஹ் சந்திச்சாங்க, அதை விட கூட சந்திச்சாங்க. இன்னைக்கு இந்தியாவில் நம்ம சந்திக்கிறோம்லங்க, இந்தியாவில் முஸ்லீம்கள் சந்திக்கக்கூடியதை விட கூடுதலான நிலைமை ரசூலுல்லாஹ் சந்திச்சாங்களா இல்லையா? சந்திச்சாங்க. சந்திச்சது சஹாபாக்கள் முறையிட்டாங்களா இல்லையா? முறையிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இந்த எடுக்காத முடிவு நம்ம எப்படி எடுக்கிறது? இந்த நேரத்துக்கு இதுதான் என்று ஒன்றை காட்டி இருக்கும் பொழுது நீங்க இன்னொன்னு எடுத்தா அது மாற்றம் தானே அது?
மக்கால இருந்து மதீனாவுக்கு போயிருந்தப்போ இடையில ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சு. நீங்க தான் வந்தாங்கன்னா நாங்க
இல்ல.
கிராஸ் பண்ணீங்கன்னா அந்த கேள்வி
இன்னொரு கேள்வி வேணுமா கேட்டியா? மூணாவது, ஷியாக்கள் இருக்க, ஷியாக்கள் ஏன் Islam த்துக்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்னு சொல்றோம்னா, ஷியாக்களுடைய அடிப்படையான கொள்கை 12 இமாம்கள் உள்ளன.
ஷியாக்கள் வந்து
எல்லா பிரிவும் ஏத்துக்கிட்ட கொள்கை. அவங்களுக்குள்ள பல செய்தியா இமாமியாலாம் இருக்கும். எல்லா பிரிவும் ஒத்துக்கிட்ட கொள்கை என்னன்னு கேட்டா இத்தனை அஷரா 12 இமாம்கள் இருக்கிறாங்க இந்த கொள்கை. அந்த 12 இமாம்கள் இருக்காங்க, அது பிரச்சனை இல்லை. 12 இமாம்களும் மறைவான விஷயங்களை அறிவார்கள். எல்லா ஷியாக்களுடைய கொள்கையும் மறைவான செய்தி எதுவுமே அவங்களுக்கு தெரியாம இருக்காது. எப்படி அல்லாஹ்வுக்கு தெரியுமோ அது நாளைக்கு நடக்கிறது, அடுத்த வருஷம் நடக்கிறது, முதுகு பின்னாடி உள்ளது, இதுகள் எல்லாம் அந்த 12 இமாம்களுக்கும் தெரியும். இது ஒண்ணு. அப்ப 12 இமாம்களும் மறைவான செய்திகளை அறிவார்கள் ஒண்ணு. அவர்கள் மாசூமீன்கள், அதாவது பாவம் மோசம் தான் நபிமார்கள் சொல்லுவாங்க இல்ல, பாவமே செய்ய தெரியாதவர்கள், பாவம் அதாவது பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள், பாவமே செய்ய மாட்டார்கள், மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படிங்கிறது ஷியாவுடைய கொள்கை. இப்படி ஒரு மனிதரை பற்றி 12 பேரை பற்றியோ ஒருவரை பற்றியோ நம்பினால் அவர்கள் முஸ்லிமா? ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப நம்ம ஷியா ஷியா என்று சொல்வது வந்து ஈரானில் அந்த தாக்கம் எந்த தாக்கத்தை வைத்து சொல்கிறார்களோ அந்த ஷியாயிசத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த குமைனி அவர் தான், அவருக்கு பிறகுதான் அந்த ஷியா தாக்கங்க வருது. இந்த குமைனியை பொறுத்த வரைக்கும் அவர் எழுதின ஏராளமான நூல்கள்ல அபூபக்கர் காபிர் என்று எழுதியிருக்கிறார், உமர் காபிர் என்று எழுதியிருக்கிறார், உஸ்மான் காபிர் என்று எழுதியிருக்கிறார். அவர் எழுதினதற்கான ஆதாரங்களை எல்லாம் 10-12 வருஷத்துக்கு முன்னாடி ஷியாக்களின் மறுபிரவேசம் என்ற தலைப்பில் அல்ஜன்னத்து பத்திரிகையில நம்ம அன்னைக்கே எச்சரிக்கை பண்ணியிருக்கிறோம். ஷியாவுடைய தாக்கம் அன்னைக்கே வருது, சிம்மு வடிவத்தில் வருது, சிம்முக்காரங்க அன்னைக்கு வந்து தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்ப புதுசா நம்ம சொல்லல, இன்னைக்கு ஒரு பிரச்சனைக்காக சொல்லல. அன்றைக்கு அந்த குமைனிக்கு பின்னாடி போய் கொண்டிருந்த நேரத்திலேயே ஷியாக்கள் இன்னொரு பிரவேசம் எடுத்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த குமைனியுடைய சான்றுகளை எல்லாம் எடுத்து வைத்து நெஞ்சோம் சொல்லி இருக்கிறோம். அவர் வந்து இஸ்லாமிய நல்லடி அபூபக்கரை ஒருத்தர் காபிர்னு சொன்னானே ஆனால் அவன் காபிரா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒருவனை நீ காபிர் என்று சொல்கிறாய், சொன்னபடி அவர் காபிரா இல்லையானால் அது உனக்கு திரும்பும். அபூபக்கர் காபிர் இல்லை தானே?
அவரை காபிர்னு குமைனி சொன்னா குமைனி காபிர் தானே? திரும்பி வந்துருமில்லங்க. அவர் காபிர்னு எழுதியிருக்கிறாரு. அபூபக்கர் காபிர், உமர் காபிர், உஸ்மான் காபிர், ரசூலுல்லாஹ் அலியத்தான் நியமித்தார்கள் கலீஃபாவா, ஏமாத்திட்டாரு 3 பேரும் அப்படி எழுதியிருக்கிறார் பல நூல்கள்ல. என்ன நூல்ல டெக்ஸ்டோட நான் எழுதியிருக்கிறேன். அந்த குமைனியின் இரு பக்கங்கள்ல எழுதியிருக்கிறோம். ஷியாக்களின் மறுபிரவேசம்ங்கிற தலைப்புல மாசமெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, அன்னைக்கே நம்ம அடையாளம் காட்டியிருக்கிறோம். புதுசா இதை சொல்லல. ஒண்ணு இது ஒண்ணாச்சா. அது போக இஸ்லாமிய அரசுன்னு புத்தகம் போட்டிருக்காங்க, நீ பார்த்திருப்பிய. இஸ்லாமிய அரசு என்றாலே அபூபக்கரை சொல்லாம ஒரு இஸ்லாமிய அரசா? ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து அபூபக்கரை சொல்லாத ஒரு இஸ்லாமிய அரசா? உமரை சொல்லாத ஒரு இஸ்லாமிய அரசா? உஸ்மான சொல்லாத 3 பேரை பத்தி ஒரு வரி இருக்கான்னு பாருங்க அந்த புத்தகத்துல. குமைனி எழுதின இஸ்லாமிய அரசுங்கிற புத்தகத்துல அபூபக்கர், உமர், உஸ்மான பத்தி ஒரு வரி இல்லைங்க. இன்னும் அதுல என்ன இருக்குது? ரசூலுல்லாஹ் அலியத்தான் நியமிச்சார்கள் வருது. கலீஃபா 3 பேர் ஏமாத்திட்டாங்கன்னு அர்த்தம்.
அவர் ப்ரொஃபசர் கூட குமைனி ஒரு புக்கை மொழிபெயர்த்திருக்காரு.
எந்த புக்கமா?
கிடையாது, காட்டுங்க.
எந்த புக்க?
பொய் சொல்கிறார்கள், பொய் சொல்றாங்க.
அப்படி மொழிபெயர்க்கல. மரண சாசனம்ங்கிற புக்கு தானே அது.
மரணசாசனங்கிற புக்கு
இலங்கைக்காரர் ஒருத்தர் மொழிபெயர்த்திருக்காரு.
அவர் இலங்கைக்காரர் மொழிபெயர்த்திருக்கார், உடனே சரிபார்க்கப்பட்டிருக்கு.
உடனே நாங்க பார்த்துட்டோம்,
உடனடியாக அந்த புக் அப்படி ஒண்ணு வந்துச்சாங்கிறத எஸ்ஏமுடைய அத்தனை புக்குல இருந்து நமக்கு சரிபார்க்கணும்.
பார்த்தாச்சு. அவர் மொழிபெயர்க்கல, புரொபசர் மொழிபெயர்க்கல.
அவர்
அதாவது வாழ்வுரிமை மாநாட்டில் ஷியா கிழமை நல்ல கண்ணு கூப்பிட்டோம். அதாவது என்னன்னா, இஸ்லாமிய அடி முத்திரை குத்தி கூப்பிடல, எல்லா ஜாதி எல்லா கட்சிக்காரனையும் கூப்பிட்ட மாதிரி கூப்பிடப்பட்டது. நல்லா விளைக்கணும். வாழ்வுரிமை மாநாட்டில் வந்து அதிமுக ஜெயலலிதா கூப்பிட்டோம்னா அப்ப அவங்களை ஏத்துக்கிட்டு அர்த்தமா? கம்யூனிஸ்ட் ஆதரிக்கிறோம் அர்த்தமா? வாழ்வுரிமை மாநாடுங்கிறது வந்து இஸ்லாமிய மாநாடு அல்ல. அது முஸ்லீம்களுடைய உரிமைக்காக வேண்டி வேற வேற சமயத்தவர்கள் கொள்கைக்காரர்களுடைய சப்போர்ட் வாங்கின மாநாடு. அதுக்கு நம்ம யார வேணாலும் கூப்பிடலாம். அது வந்து ஷியா, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. அவங்களுடைய அது இஸ்லாமிய அரசுன்னு முத்திரை குத்துறது வேற, அவங்கள ஒரு மாநாட்டில் ஜெயலலிதா கூப்பிட்ட மாதிரி கூப்பிடுறது வேற. இஸ்லாமிய அரசுன்னு சீல் குத்தும் பொழுது குமைனி அமைச்சது இஸ்லாமிய அரசுன்னு சொன்னா அது எப்படி ஒத்துக்கிட முடியும்? அது எப்படி இஸ்லாமிய அரசு ஆக முடியும்? அபூபக்கரை திட்டுறது, அபூ ஹுரைராவை திட்டக்கூடிய ஒரே ஒரு இடத்துல அபூபக்கரை பத்தி சொல்லப்படுது, திட்டி அந்த புஸ்தகத்துல ஒரு இடத்துல சொல்லப்படுது, திட்டி சொல்லப்படுதே தவிர வேற ஒண்ணு அவரை ஆட்சி தலைவராக இருந்தான்னு சொல்லப்படவே இல்லை. ஹசன் ஹுசைன் வருது, பாக்கர் வருது, Jainul Abdeen வர்றாரு, ஜாபர் சாதிக் வர்றாரு, இவர்கள்லாம் வர்றாங்க. யார் வர காணா? சஹாபிகள்லாம் காணாம், ஒரு சஹாபியும் காணாம். அவரை அபூபக்கரை திட்டுறதுக்கு ஒண்ணு வர்றாங்க, அப்புறம் இன்னொரு சஹாபிய ஜெயிது பின் சாபித்தா ஒரு அவரை திட்டுறதுக்கு அவரை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்படிதான் இருக்கு அந்த புக்கு. அது
குலாம் முகமது வந்து ஷியாக்களோட கொள்கைகளை வந்து காப்பான்னு சொல்லி நீங்க பேசுறீங்க இல்லையா, அதுக்கு தெளிவான முறையில் கொஞ்சம் கருத்து நல்லா.
அதாவதுமா முதலாவது கொள்கை விளங்கிக்கிறணும்.
அது அதுல கொண்டு வந்துருவோம். இல்ல அதுலயும் கொண்டு வருவோம். ஷியாக்களுடைய ஒரு கொள்கை என்ன தெரியுமா? தக்கியா கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு. முதல் கொள்கை தக்கியா கொள்கைன்னா, தக்கியான்னு பேரை சொன்னா தான் அந்த கொள்கைன்னு இல்ல. அந்த கொள்கை எந்த ரூபத்துல கடைபிடிச்சாலும் பேரை மாத்திக்கிட்டு, இப்ப தேருக்கு பேரை கூடு இருக்கிறான், கூடுன்னு பேரை மாத்தினாலும் அது இல்லைன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. தக்கியாண்டா என்ன தெரியுமா? நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை சும்மா அற்பமான பிரச்சனைக்கெல்லாம் கூட பொய் சொல்லிக்கலாம். பொய் சொல்றது மார்க்கத்தில் அனுமதி. 3 விஷயம் தான் பொய் சொல்லணும் Islam சொல்லி இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் பொய் சொல்லலாங்கிறது ஷியாவுடைய கொள்கை. அதுக்கு என்ன ஆதாரம் சொல்லுவாங்க என்று கேட்டா அவங்க சொல்ற ஆதாரம், அலி பையத்து பண்ணார்ல அபூபக்கர், அலி மட்டும் பையத்து பண்ணாரடா, அப்ப ஏன்டா நீங்க ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்க அபூபக்கரை அப்படின்னு கேட்டா, அவர் தக்கியாவுக்கு பிரச்சனை வேணான்னு பண்ணிட்டாரு. பிரச்சனையை தவிர்ப்பதற்காக வேண்டி அலி போய் அபூபக்கர் பையத்து பண்ணாராம் கடைசியில. இதை காரணமா காட்டிக்கொண்டு இதையே கிளாஸாக நடத்தி மனசார நோட்ஸ் கொண்டா கொடுக்குறான். அதுல உள்ளவன் எனக்கே தெரியும், கேட்டா என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, எல்லாமே ஆணையா இல்லைங்கிறான். பொய் சொல்லலாம்னு பொய் கிளாஸ் அப்படி பொய் சொல்லிக்கலாம், அற்பமான விஷயத்துக்கெல்லாம் பொய் சொல்லலாம். அதுலதான் இருக்கிறான்னு ஊறி போன ஒருவன் அற்பமான விஷயத்துக்கு என்னோட நான் தான் கொடுத்தையா என்பதுதான் என்ன செய்வான்னு கேட்கணும். அது கூட இல்லாம அல்லா மேல ஆணையா இதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க, ஏதோ தந்தாங்க, யாரோ தந்தாங்க, நான் ஒன்னா கொடுத்தேங்க. உடனே யார் சொல்றா இத? கர உச்சகட்டத்துக்கு போனவன், அதுலதான் இருக்கான்னு தெரிஞ்சவன். இது தக்கியா இல்லாம என்ன இது? இன்னும் நிறைய இருக்கு. அது தக்கிய ஷியான்னு ஒரு தனி தலைப்பு நான் தனியா வைக்கிறேன். அது வந்து உங்களுக்கு நிறைய எவிடன்ஸோட, அப்ப உங்களுக்கு நல்லா தெரியும். தெரியுமா
இல்ல சப்ஜெக்ட் வேற பக்கம் போகுது.
போரா கொள்கை என்ன எடுக்கிறீங்களா? ஷியாவுடைய தான் போராங்கிற ஷியாவுடைய உட்பிரிவு அது.
இல்ல இது பையத்துங்கிறது மட்டும் வாங்க, ஒவ்வொரு டாபிக்கா போகும்.
ஆமா, என்ன நம்ம எல்லா டாபிக்கும் அலசிடுவோம். என்ன Quran Hadhees ல என்ன இருக்குதோ அதை நம்ம அமுல்படுத்துவோம். ஒவ்வொரு டாபிக்கா நம்ம எடுத்துக்கிடுவோம், அது நல்லது.
அடுத்த கேள்வி வாங்க, கேள்வி வாங்க.
சொல்லுங்க. ஆன்ல இருக்கு. இல்லாட்டி இதுல சொல்லிட்டு போங்க. என்னங்க
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் 3 பேர் இருந்தால் உங்களுக்குள் ஒரு அமீரை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அமீர் அங்க உருவாயிடுறாங்க.
இந்த விளங்காட்டி நானே கேள்வி ஒருக்கா சொல்லிடுவேன்.
அமீர் அப்ப உருவாயிடுறாங்க. அமீருக்கு கட்டுப்படுறது வந்து அதுக்கும் பையத்துக்கும் என்ன வித்தியாசம்?
கேள்வி நான் ஒருக்கா சொல்லுவேன், அதனால விளங்காட்டா கூட அவர் சொன்னது அப்படியே ஒருக்கா சொல்லி நான் சொல்லுவேன்.
ஏன்னா தலைமைக்கு கட்டுப்படுறதுன்னு சொல்றதே ஒரு ஒப்பந்தம் தான். பையத்துங்கிறது நீங்க அரசியல் ரீதியாக பாத்தீங்கன்னா அது ஒரு ஒப்பந்தம் சொன்னீங்க. இப்ப தலைமைக்கு கட்டுப்படுறது, இப்ப தமுமுக இருக்கட்டும் எதா இருக்கட்டும் தலைமைக்கு கட்டுப்படுறாங்க, அது ஒரு மறைமுகமான பையத்து தானே. பையத்துக்கும் தலைமைக்கு கட்டுப்படுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
இப்போ நம்ம வந்து இன்னைக்கு Quran Hadhees பேசக்கூடிய இந்த கூட்டம், இதனுடைய கடந்த காலத்தை நீங்க பாத்தீங்கன்னா கேள்வி 2 இது 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நம்ம உருவானோம்.